வணக்கம். செய்திகள். madurai யில் இன்று தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டு உடுத்தி வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கினார். எட்டு லட்சம் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்து அழகரை வணங்கினர். சித்திரை திருவிழாவில் முத்திரை பதிக்கும் திருவிழாவான வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் வைபவம் இன்று காலை ஆறு ஐந்து மணிக்கு நடைபெற்றது. அப்போது வைகை ஆறை கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ஆற்றிலும் ஆற்றின் இரு கரை நெடுகிலும் மேம்பாலத்திலும் அலைக்கடல் என கூடியிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு பக்தி பரவசத்துடன் கள்ளழகரை தரிசித்தனர். வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும்போது எந்த நேரத்தில் பட்டுத்துணி உடுத்தி வருகிறாரோ அதற்கு ஏற்ப இந்த ஆண்டின் பலாபலன்கள் அமையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். இந்த ஆண்டு பச்சை பட்டு உடுத்தி வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கியிருப்பதால் நாட்டில் நல்ல மழை பெய்யும், பசுமையும் செழிப்பும் ஏற்படும் என பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். madurai நகரில் இன்று எங்கு பார்த்தாலும் கள்ளழகர் மாதிரி வேடமணிந்த பக்தர்கள் ஆடி பாடிக்கொண்டு செல்வதை காண முடிந்தது. வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் வைபவ நிகழ்ச்சியை கண்டு தரிசிப்பதற்காக தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தனர். வைகை ஆற்றில் இறங்கிய கள்ளழகர் அங்கு அமைக்கப்பட்டிருந்த மண்டகப்படியில் எழுந்தருளினார். அவரை வரவேற்பதற்காக முன்னதாகவே அந்த மண்டகப்படியில் இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு வீரராகவ பெருமாள் சுவாமி வெள்ளி குதிரை வாகனத்தில் எழுந்தருளி இருந்தார். மண்டகப்படிக்கு கள்ளழகர் வந்தவுடன் அழகரும் வீரராகவ பெருமாளும் மூன்று முறை குலுக்கிவிடப்பட்டனர். அதன் பின்னர் அழகரை மூன்று தடவை வலம் வந்து வீரராகவ பெருமாள் வரவேற்றார். அதன் பின்னர் அழகருக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. அப்போது வீரராகவ பெருமாள் சுவாமி தங்கை மீனாட்சிக்கு திருமணம் நடந்ததை கள்ளழகருக்கு தெரிவித்த காட்சி நடைபெற்றது. இதை கேட்ட கள்ளழகர், நான் இல்லாமல் தங்கைக்கு திருமணமா என்று கோபமாக அந்த மண்டகப்படியிலிருந்து கிளம்பி ஆற்றின் ஓரத்தில் இருந்த ராமராயர் மண்டபத்துக்கு கிளம்பினார். நாளை காலை பத்து மணிக்கு சேஷ வாகனத்தில் எழுந்தருளி தேனூர் மண்டபத்தில் எழுந்தருளுகிறார். பிற்பகலில் மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கும் பொருட்டு கருட வாகனத்தில் வைகை ஆற்றில் மீண்டும் எழுந்தருளுகிறார். நாளை இரவு ராமராயர் மண்டபத்தில் தங்குகிறார். அங்கு விடிய விடிய கள்ளழகரின் தசாவதார நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கியதும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் செம்புகளில் சர்க்கரையை நிரப்பி அதை இலையினால் மூடி அதன் மேல்புறத்தில் கற்பூரம் ஏற்றி கள்ளழகருக்கு தீபாராதனை காட்டினார்கள். பின்னர் செம்புக்குள் இருந்த சர்க்கரையை காண வந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கி மகிழ்ந்தனர். வைகை அணையில் இருந்து வைகை ஆற்றில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் வெள்ளமென பெருக்கெடுத்து ஓடியது. கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கியதும் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமான பக்தர்கள் மொட்டை போட்டு ஆற்றிலேயே குளித்து புத்தாடை அணிந்து மகிழ்ந்தனர். இதனால் எங்கு பார்த்தாலும் மொட்டை தலைகளாக காட்சியளித்தது. யாரை பார்த்தாலும் நெற்றியில் நாமம் அணிந்தும் காணப்பட்டனர். ராமராயர் மண்டபத்தை சுற்றி அங்க பிரதட்சணம் செய்தனர். அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பி வழிநடுக மண்டகப்படியில் எழுந்தருளி இன்று இரவு வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் கள்ளழகர் தங்குகிறார். நாளை காலை பத்து மணிக்கு சேஷ வாகனத்தில் எழுந்தருளி தேனூர் மண்டபத்தில் எழுந்தருளுகிறார். பிற்பகலில் மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கும் பொருட்டு கருட வாகனத்தில் வைகை ஆற்றில் மீண்டும் எழுந்தருளுகிறார். நாளை இரவு ராமராயர் மண்டபத்தில் தங்குகிறார். அங்கு விடிய விடிய கள்ளழகரின் தசாவதார நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
வைகை ஆற்றில் அறநிலையத்துறை சார்பில் அமைக்கப்பட்டிருந்த மண்டகப்படிக்கு கள்ளழகர் எழுந்தருளினார். அந்த மண்டகப்படியில் நின்றிருந்த மாவட்ட கலெக்டர் வீரராகவராவ், மாநகராட்சி கமிஷனர் சந்தீப் நந்தூரி, அறநிலையத்துறை கமிஷனர் வீர சண்முகமணி, meenakshiammamkovil இணை ஆணையர் நடராஜன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களுக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செலுத்தப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.